Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து கொடுமையான கொடுமை. ஏங்க, ஒரு பொண்ணு என்னங்க பாவம் பண்ணுச்சு? என்ன அவங்க தம்பியோட பிறந்த நாளைக்கு போணுச்சு. இது ஒரு தப்பா? இது ஒரு பெரிய தப்புன்னு நம்ம முத்து போடுற சீனு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதுக்கு உடனே குடிச்சிட்டு வருவாராம். குடிச்சிட்டு வந்த விட்டு வந்து என்னை மதிக்கலை, என்னை அசிங்கப்படுத்திட்ட, என்னை மதிக்கலை, என் பேச்சை மீறி போயிட்ட, நான் கிழிச்ச கோட்டை தாண்டிட்ட, என்னென்ன கதை, ஐயோ ஐயோ ஐயோ. பாவம் அவங்களும் என்னென்னமோ சமாதானம் சொல்லி பார்க்குறாங்க. ம்ஹும், கேட்ட மாதிரி இல்லை. இவர் என்னன்னாக்கா பெட்ஷீட்டையும் தலகாணியும் தூக்கி போட்டு, நீ கீழே படுத்துக்க, நான் மேலே படுத்துக்கிறேன். அப்போ அந்த இடத்துல கூட அவருடைய அந்த நம்ம தான் ஒஸ்திங்கிற மாதிரி தானே பேசுகிற மாதிரி இருக்குது. அப்போது வந்து நல்லா சிரித்து பேசிக்கிட்டு இருந்தால் மீனா வந்து கட்டிலில் படுத்து தூங்கலாம். பெ சி சண்டை போட்டுட்டாக்கா உடனே கீழே நீ படுத்து தூங்கு, நீ மேலே ஏறி படுக்கக்கூடாது. என்னதுங்க அது? ஆ, அதை மாதிரி தான் முத்து பண்ணுறாரு. முத்து இதை மாதிரிலாம் நடந்துக்க மாட்டார், தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீனாவும் பார்த்தாங்க, சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. அதோட கம்முன்னு ஆயிட்டாங்க. பொழுது விடியுது. மீனா அவங்க குளிச்சுட்டு வந்து அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இடையில என்னன்னு கேட்டிங்கன்னா, நைட்டே என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம விஜயா விஜயாவுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்குதான் பையன் குடிக்கிறது. அவங்க நல்லா திரும்பி கேட்குறாங்க, உலகத்துலேயே பையன் குடிச்சிட்டு வந்தாக்கா சந்தோஷமாக இருக்கிற ஒரு தாயினா அது உங்களை தவிர வேறு யாரும் கிடையாது, நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதுன்னு நல்லா மீனாவும் கேட்டு தான் விட்டாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குதான். பையன் திருந்திட்டானேன்னு கவலையாக இருந்துச்சான். அதாவது பொண்டாட்டியால் பையன் திருந்திட்டானேன்னு கவலையாக இருந்துச்சான். இப்போ திரும்ப வந்து பொண்டாட்டியாலேயே குடிக்க ஆரம்பிச்சிட்டானேன்னு சந்தோஷமாக இருக்கான். கேட்டுக்குங்க, எங்கேயாவது அடுக்குமா இது? அதோட என்னான்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ என்னன்னா பொழுது விடிஞ்சுதா, பொழுது விடிஞ்சோன்னா முத்து வந்துட்டு எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சோடனே பார்த்தாக்கா எதுக்கு அவங்க அப்பா உட்காந்து காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்காரு. அவங்க அப்பா வந்துட்டு வந்தவொடனே என்ன சொல்கிறாரு, முத்து எப்போம்மா வந்தான் நைட்டுன்னு கேட்குறாரு மீனா கிட்டக்க. கொஞ்சம் லேட்டாக தான் வந்தார் அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க குடித்ததெல்லாம் சொல்லவே இல்லை அவர் அவர்கிட்ட. இப்போ பாவம் வந்துட்டு மிந்தியெல்லாம் வந்துட்டு அவன் நைட்டு லேட்டாக வருவான், குடிச்சு குடிச்சிட்டு வருவான். அவன் குடிச்சிட்டு வந்தோடனே சாப்பிட்டுட்டு படுத்து இப்போ சாப்பிட வைக்கணுமேன்னு நான் சோபாவிலே உட்காந்து கிடப்பேன். இப்போ நீ வந்ததுலேருந்து நான் போய் தூங்க ஆரம்பிச்சிட்டேன், நீ தான் உட்காந்துட்டு இருக்கியாம்மா, பார்த்துக்கம்மா பத்திரமா, இப்போ தான் கொஞ்சம் திருந்திருக்கான், இப்போ குடிக்கிறது கிடையாது, கொஞ்சம் சீக்கிரமே வந்துடுறான், சவாரி இருந்தால் மட்டும்தான் லேட்டாக வரான், பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லி அப்போ தான் நல்ல விதமாக பேசிக்கிட்டு இருக்காரு. முத்து அங்கேருந்து வராரு. ஏன்டா இப்போ நைட்டு லேட்டாக வந்தியா அப்படின்னா, ஆமாம் கொஞ்சம் லேட்டாகிடுச்சு, சவாரி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்னென்னா காஃபி குடி அப்படின்னோடனே, இல்லை அந்த குளிச்சுட்டு வந்து குடிக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. மூஞ்சி கழுவ போகிறாரு. அதுக்குள்ளே காஃபி கொண்டாந்து நீ நீட்டுறாங்க நம்ம மீனா. எனக்கு காஃபி வேணாம், என்னை மதிக்காத பொண்டாட்டிக்கிட்ட நான் காஃபி வாங்கி குடிக்க மாட்டேன், அவள் கையால் இனிமேல் நான் எதுவும் சாப்பிட மாட்டேங்கிற மாதிரி பேசுகிறாரு அவங்க அப்பாவுக்கு தெரியாமையே. அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா குளிக்க போகிறாரு. குளிக்க போனோன்னே உள்ள ரூமுக்குள்ளே என்னன்னு கேட்டிங்கன்னா காரோட சாவியையும் ஃபோனோ இதையோ போட்டுட்டு போகிறாரு. நம்ம மீனா என்ன பண்ணுறாங்க, இதுக்கு மேலே இவரை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு அந்த சாவியை எடுத்துகிட்டு வந்து கிச்சனில் வச்சுட்டாங்க. இவர் அங்கேருந்து வந்து கிளம்பி வந்துட்டு சாவியை காணும் சாவியை காணும்னு தேடுறாரு. அதுக்குள்ளே நம்ம விஜயா சும்மா இருப்பாங்களா? விஜயா சொல்கிறாங்க, நிதானத்தில் வந்தால் தானே உனக்கு அதெல்லாம் தெரியும், அவன் நைட்டு வரும்போது அவன் காலு கீழே தரையிலே படலையே அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்தோன்னே அவங்க அப்பா ஏன்டா குடிச்சிட்டு வந்தியாடா நைட்டு அப்படின்னு கேட்டோன்னே மீனாகிட்ட கேட்குறாரு, நைட்டு குடிச்சிட்டு வந்தானா அப்படின்ட்டு. மீனா வந்துட்டு பதில் எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டாக்கா, அமைதியாக இருக்கும்போதே தெரியலையா அவன் குடிச்சிட்டு தான் வந்தான்னு அப்படின்னு விஜயாவே தான் சொல்லிக்கிட்டு இருக்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் ஆனால் அவங்க அம்மா சொல்கிறத விட்டார், மீனாவை பிடிச்சிக்கிட்டாரு. நான் குடித்தது வந்து அப்பாவுக்கு தெரியணுங்கிறதுக்காக வேண்டி தானே இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அடுத்து என்னென்னா மீனா என்ன பண்ணுறாங்க, இருங்க நான் சாவியை எடுத்தாந்து தரேன், நைட்டு நீங்கள் குடிச்சிட்டு வரப்போ வீட்டை கிச்சனுக்குள்ளே வந்தீங்கல்ல, அப்போ கிச்சன்லேயே சாவியை வச்சுருக்கீங்க இந்தாங்கன்னு கொண்டாந்து கொடுக்குறாங்க. அவர் சொல்கிறாரு, நான் அந்த அளவுக்கெல்லாம் குடிக்கவே இல்லை, கொஞ்சமாக தான் நான் குடித்தேன், குடித்தது எனக்கு நிதானமும் நல்லா தெரியும், நான் கிச்சன் பக்கம் வரவே இல்லை, நான் வந்தோடனே நீ சாப்பிட சொன்னால் எனக்கு சாப்பாடு வேணான்னு சொல்லிவிட்டு நான் கட்டிலில் படுத்து நான் தூங்கிட்டேன், நான் கிச்சன் பக்கம் போவே இல்லை, வேணும்னே நீ வந்துட்டு கொண்டே சாவியை அங்கே வச்சுட்டு அப்பா கிட்ட வந்து நான் குடித்ததை தெரியப்படுத்தணுன்ட்டு நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. கடைசியாக சொன்னது விஜயா. அவர் சொல்லிட்டாரு, இப்படியே நீ இருந்தீனாக்கா அவன் திருந்த மாட்டான், நீ என்ன பண்ணுற, இனிமே அவன் குடிச்சிட்டு வந்தானா வீட்டுக்குள்ளே விடாத, அவன் வெளியிலேயே படுத்து நாலு நாள் தூங்கினான்னா ஆட்டோமேட்டிக்காக குடிக்க மாட்டான், நீ கொஞ்சம் கண்டிஷனாக நடந்துக்கிட்டினா தான் அவன் திருந்துவான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே மீனா சொல்கிறாங்க, சரிங்க மாமா, இனிமேல் நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இவர் வந்துட்டு சவாரிக்கு கிளம்பி போயிட்டாரா, முத்து போயிட்டார், கார் எடுத்துகிட்டு போயிட்டார். அங்கே போய் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு சவாரி அந்த வர சவாரியெல்லாம் மாற்றி மாற்றி விட்டுக்கிட்டு நிற்கிறாரு. அங்கே செல்வம் வந்து கேட்குறாரு, என்னடா தான் என்ன தாண்டா உனக்கு பிரச்சனை, வர சவாரி எதையுமே போகாமல் நீ இப்படியே உன் இஷ்டத்துக்கு நின்றுக்கிட்டு இருக்கிற அப்படின்னோடனே, மீ த சிஸ்டர் மேலே கோவமாக இருந்தாக்கா சவாரிக்கு போக மாட்டியா, சிஸ்டர் மேலே நாளைக்கே நீ வந்துட்டு கோவம் தீர்ந்து பேசிடுவ, சவாரி வந்து உனக்கு வந்துருமா, காசு சம்பாரிச்சிட முடியுமா, ரெண்டு பேரும் சேர்ந்து ரூம் கட்ட போகிறேன் அப்படின்னு ஓடி ஓடி சம்பாரிச்சிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ என்னன்னாக்கா திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு உன் பேச்சை மீறி போயிட்டாங்கங்கிறதுக்காக அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி செல்வம் கேட்குறாரு. எதுக்காக சம்பாதிக்கணும், எதுக்காக ரூம் கட்டணும், எதுக்காக நான் ஓடி ஓடி போய் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கணும், என் பேச்சை மீறிக்கிட்டு அவள் போனால்ல, அப்புறம் என்னத்துக்கு நான் அவள் ம அவள் சொன்னதுக்காக நான் அவளுக்கு நகை வாங்கி போடுறதுக்கு உழைக்கணுமா, நான் ரூம் கட்டுறதுக்கு உழைக்கணுமான்னு சொல்லிக்கிட்டு நிற்கிறாரு. பேசிக்கிட்டே நிற்கும் போது அங்கேருந்து நம்ம மீனாவோட அம்மாவும் சீதாவும் அங்கே வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இது மாதிரி நான் தான் வர சொன்னேன், அவள் வரமாட்டேன்னு தான் சொன்னான், நான் தான் வர சொன்னேன், அவள் வந்து குழந்தையிலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் என் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுவோம், மீனா தான் இந்த சீதாவையும் சத்யாவையும் வளர்த்தா, அவள் குழந்த மாதிரி நினச்சி வளர்த்துக்கிட்டு இருந்தா, பிறந்த நாள் அதுவுமா தம்பிக்காக வேண்டி ஏதோ வந்துட்டா, நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம், அவள் மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லி எவ்வளோதோ பேசி பார்க்குறாங்க. அது எப்படி என்னை மீறி போனா, அது எப்படி என்னை மீறி போனா, அப்போ எனக்கு மதிப்பு கிடையாது, அவள் தம்பி மேலே தானே பாசமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. சீதாவும் எவ்வளோதோ சொல்லி பார்க்குறாங்க, மீனாவோட அம்மாவும் எவ்வளோதோ சொல்லி பார்க்குறாங்க, கேட்கல. திடீர்னு சவாரி வந்தோடனே காரை எடுத்துகிட்டு கிளம்பிட்டார்.
கிளம்பி போயிட்டார். இவங்க மீனாவுக்கும் மீனாவோட அம்மாவுக்கும் ஒன்றுமே புரியல. என்னடா இது, ஒரு நிமிஷம் அங்கே கோயிலுக்கு வர வச்சதுக்கு இங்கே இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து இவர் சமாதானம் ஆகிற மாதிரி தெரில. மீனாவும் என்ன பண்ணுவாங்க, சொல்ல தான் முடியும். ஆனால் இது முத்து பண்ணுறது ரொம்ப ஓவராக தான் இருக்குது. என்னங்க சொல்கிறீங்க, என்ன நடந்துருச்சு? என்ன உன் வீட்டுக்குள்ளேருந்து ஏதாவது நகையை திருடிட்டாங்களா? இல்லை உனக்கு தெரியாமல் உன் வீட்டு பத்திரத்தை கொண்டு ஏதாவது அடமானம் வச்சுட்டாங்களா? உங்கள் அம்மா அதை அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே ஜம்மமாக உட்காந்துருக்குது. விஜயா என்னென்ன வேலை அங்கே பார்த்தாங்க அவங்க புருஷனுக்கு தெரியாமல்? ஆ புருஷனுக்கு தெரியாமல் எங்கெங்கே போவாங்க? மனோஜ் வெளியில் ஓடி போனப்போ போய் ரூமில் போய் பார்த்தது என்ன? மனோஜிக்கு கஷ்டம்னோன்னா மீனாவோட நகையை விற்று கொடுத்தது என்ன? மனோஜிக்கு ஒரு கஷ்டம்னோன்னா ப இது ரோஹிணிக்கு பார்லர் வைக்கிறதுக்காக வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சது என்ன? என்னென்ன வேலை என்னென்ன வேலை பார்த்தாங்க. எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு தான் அண்ணாமலை குடும்பம் இல்லையா? அப்பாவில் அப்பா பேச்சை கேட்பேன், அப்பா வழி தான் பின்பற்றுவேன், அப்பா மாதிரியே நேர்மையாக இருப்பேன், அப்பா மாதிரியே நியாயத்தை தான் பேசுவேங்கிறாரு. ஆனால் வந்துட்டு மீனா பண்ண ஒரே தப்பு என்ன, இவர் போகக்கூடாதுன்னு சொன்னார், அவங்க போனாங்க. இதில் என்ன தப்பு வந்துடுச்சு? கூட பிறந்த தம்பி ஆயிரம் தப்பு பண்ணாலும் தம்பி தம்பி தானே. ஆ பிறந்த நாளைக்கு வந்துட்டு நீ வந்தால் தான் நான் பிறந்த நாள் கொண்டாடுவேன்னு அவர் குழந்த மாதிரி அவர் சத்தியா அடம் பிடிக்கிறாரு. போய் தானே ஆக முடியும், வேறு என்ன பண்ண முடியும்? அதுக்காக அவங்க போயிட்டாங்க. இப்போ வந்துட்டு இதுக்காக வந்து இப்போ தண்டனை கொடுத்துக்கிட்டு நான் இனிமேல் பேச மாட்டேன், இனிமேல் நீ வந்து என் பொண்டாட்டி கிடையாது, நீ உன் உன் பேச்சை நான் கேட்க மாட்டேன், டெய்லி நான் குடிச்சிட்டு தான் வருவேன்னா குடிச்சிட்டு வா. அவங்க அதான் சொல்கிறாங்க, குடித்தாக்கா உங்கள் உடம்பு தான் வீணாக போகும் அப்படின்ட்டு. இதோட இருக்குது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அடுத்து நம்ம மனோஜும் ரோஹிணியும் ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ உனக்கு குழந்தைய குழந்த கனவாக வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறீல்ல ரோஹிணி, அந்த கொன குழந்த கனவாக வர்றதுனால தான் நமக்கு அதிர்ஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது. என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட விசாரித்தேன், ஒரு நல்ல ஜோசியர் ஒருத்தர் இருக்காராம், நம்ம போயிட்டு குழந்த எப்போ பிறக்கும் ஏது பிறக்கும்னு போய் பார்த்துட்டு வந்துடுவோன்னு சொல்லி நம்ம மனோஜ் ரோஹிணிகிட்ட சொல்கிறாரு. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, குழந்த பிறக்கறதுக்கு வந்து ஜோசியரை பார்க்க போகக்கூடாது, டாக்டரை பார்க்க போகணுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை. மனோஜை பாருங்க, குழந்த இல்லைன்னா டாக்டரை தானே பார்க்க போகணும், ஜோசியரை போய் பார்க்க போனாக்கா குழந்த பிறந்துருமா? ரோஹிணி கரெக்டாக தான் கேள்வி கேட்குறாங்க. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு தெரில. அதாவது குழந்த இல்லாமல் இருக்கிறதுக்கு இப்போ மனோஜ் மேலே மிஸ்டேக் இருக்கா, ரோஹிணி மேலே ரோஹிணி மேலே எந்த மிஸ்டேக்கும் இல்லை, செக் பண்ணிட்டாங்க. இப்போ மனோஜ் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவங்க வந்துட்டு யார் மேலே என்ன மிஸ்டேக்குன்னு டாக்டரை போய் பார்த்தா தானே தெரியும். இதோட இருக்குது. மீனாவோட நிலமை தான் மோசமாக இருக்குது. ஆனால் முத்து பண்ணுறது இந்த ரொம்ப ரொம்ப ஓவர். முத்து இவ்வளவு குடிப்பாராம், ஒவ்வொரு வாட்டியும் மீனாவை என் தலையில் கட்டிட்டாங்க, உன்னை என் தலையில் கட்டிட்டாங்கன்னு சொல்கிறதுக்கெல்லாம் அவங்க தாங்கிக்கிறாங்க. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, காலையில் முத்துக்கு எதுக்கு தான் சொல்கிறாங்க, அண்ணாமலை உட்காந்துருக்காரு, முத்து முத்துக்கு எதுக்கு சொல்கிறாங்க, அவன் குடித்தா கூட இவ திருத்த மாட்டா, இவளுக்கு சந்தோஷம், அப்போ தானே இவ இஷ்டத்துக்கு ஆட்டம் போடலாம். அவன் குடிச்சிட்டு வந்து படுத்துட்டாக்கா இவன் இஷ்டத்துக்கு ஆட்டம் போடலாம், அதனால் அவன் குடித்தாக்கா இவ வந்து திருத்த மாட்டா, சந்தோஷம்தான் படுவான்னு சொல்லி மீனாவை சொல்கிறாங்க. அப்போ முத்து பார்த்துட்டு தானே நிற்கிறாரு. அவங்க அம்மா அவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் மீனாவை எவ்வளோ கேவலமாக பே பேச முடியுமோ பேசுகிறாங்க. அவ்வளோத்தையும் தாங்கிக்கிட்டு தான் அவங்க குடும்பம் பண்ணுறாங்க. அவ்வளோதையும் தாங்கிக்கிட்டு தான் அதையும் பார்த்துட்டு தான் நிற்கிறாரு முத்து. இன்றைக்கி என்னமோ உலகத்திலேயே பண்ணாத தப்பை மீனா பண்ணின மாதிரில அப்படியே வந்துட்டு இனிமேல் என்கிட்ட பேசாத, இனிமேல் நீ வந்து எனக்கு சோறாக்கி கொடுக்காத, இனிமேல் நீ என்னை பற்றி எதுவும் கேட்காத, நான் டெய்லிக்கும் குடிச்சிட்டு தான் வருவேன். என்ன இது பேச்சு? ம் அவருக்கு யார் மாதிரி பொண்டாட்டி வரணும் தெரியுமா? நம்ம ஸ்ருதி மாதிரி பொண்டாட்டி தான் நம்ம முத்துக்கு கிடைக்கணும். எப்படி பாருங்க, குழந்த பெற்றுக்கிறதுக்கு வாடகை தாய் மூலியமாக தான் என்னால் பெற்றுக்க முடியும். இதில் நான் மட்டும் தான் முடிவு எடுப்பேன். நீ வந்து உன்னோட முடிவெல்லாம் இதில் சொல்லக்கூடாது. நான் ஒன்றும் உனக்கு குழந்த பெற்று கொடுக்குற மிஷின் கிடையாது. நீ வந்து கல்யாணம் பண்ணி கூட்டு வந்தோன்னே நீ கேட்குற பிள்ளையெல்லாம் பெற்று கொடுத்துட்டு நான் உட்காந்துருக்கிறதுக்கு என் உடம்பு தாங்காது. நான்லாம் வந்துட்டு வாடகை தாய் மூலியமாக தான் குழந்த பெற்றுக்குவேன். உனக்கு தேவை குழந்த, அது எப்படி வந்தால் உனக்கு என்னான்னு கேட்குறாங்க பாருங்க ஸ்ருதி. நீ யார் இதில் முடிவு எடுக்கிறது அப்படின்னு. அதே மாதிரி ஆள் தான் வரணும் முத்துக்கு. ஆ மீனா வந்து முத்து பேச்சை கேட்டுக்கிட்டு முத்து சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு நிற்கிறாங்க பாருங்கள், முத்துக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு. அதனால் வந்து அவர் அப்படி தான் பேசிட்டு கிடப்பார். எனக்கு முத்து மேலே நேத்திலேருந்து கோவம். என்ன பெரிய அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணிச்சு? அப்படியும் வீட்டுக்கு கூட போகலையே, கோயிலுக்குள்ளே போனாங்க. கோயிலில் போய் ரெண்டு கப்பு கூழு தான் எடுத்து ஊற்றிட்டு வந்தாங்க. பாவம், ஒரு கப்பு கூழு கூட அந்த பொண்ணு குடிக்கல. ஆ அதுக்கு இந்த பாடுபடுத்துகிறாரு அந்த மனுஷன். இப்போ என்ன அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வந்த நாள்லேருந்து, இந்த முத்துவை கல்யாணம் பண்ண நாள்லேருந்து கஷ்டப்பட்டுட்டு தான் உட்காந்துருக்குறாங்க. என்றைக்கு நிம்மதியாக சோறு தின்றுருக்குறாங்க அவங்க. இதோட இருக்குது, பார்க்கலாம் என்ன தான் ஆக போகுது, எப்படி தான் சமாதானம் ஆகுறாரு நம்ம முத்து அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.